குட்டீஸ்,
ராம் குருஜி.
இன்னைக்கு வந்து திருப்பாவையில் இருபத்தி ரெண்டாவது பாட்டு நாம படிக்கலாமா?
ஓகே குருஜி.
சொல்லுங்க பார்க்கலாம். அங்கணமா ஞாலத்து
அங்கலமான ஞாலத்து அங்கலமான ஞாலத்து
அரசர் அபிமான
அரசர் அபிமான அரசர் அபிமான
பங்கமாய் வந்து நின்
பங்கமாய் வந்து நின் பங்கமாய் வந்து நின்
பள்ளி கட்டிற்கீழ்
பள்ளி கட்டிற்கீழ் பள்ளி கட்டிற்கீழ்
சங்கம் இருப்பார் போல்
சங்கம் இருப்பார் போல் சங்கம் இருப்பார் போல்
வந்து தலை பெய்தோம்
வந்து தலை பெய்தோம் வந்து தலை பெய்தோம்
கிங்கிணி வாய் செய்த
கிங்கினி வாய் செய்த கிங்கினி வாய் செய்த
தாமரை பூ போலே
தாமரை பூ போலே தாமரை பூ போலே
செங்கண் சிறு சிரித்தே
செங்கண் சிறு சிரித்தே செங்கண் சிறு சிரித்தே
எம்மேல் விழியாவோ
எம்மே விழியாவோ எம்மே விழியாவோ
திங்களும் ஆதித்ய
திங்களும் ஆதித்ய திங்களும் ஆதித்ய
ஆதித் திங்களும் ஆதித்யனும் சேர்த்தியே சொல்லிடலாம். திங்களும் ஆதித்யனும்
திங்களும் ஆதித்யனும் திங்களும் ஆதித்யனும்
எழுந்தாற் போலே
எழுந்தார் போலே எழுந்தார் போலே
அங்கணிரண்டும்
அங்கன் இரண்டும் அங்கன் இரண்டும் கொண்டு கொண்டு
கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல்
எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் நோக்குதியே
அங்கண் இரண்டும் கொண்டு
அங்கன் இரண்டும் கொண்டு அங்கன் இரண்டும் கொண்டு
எங்கள் மேல் நோக்குதியேல்
எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் நோக்குதியே
எங்கள் மேல் சாபம்
எங்கள் மேல் சாபம் எங்கள் மேல் சாபம்
இழுந்தேலோர் எம்பாவாய்.
இருந்தேலோர் எம்பாவாய் இருந்தேலோர் எம்பாவாய்.
இதனோட மீனிங் என்ன தெரியுமா? அழகிய இடம் அகன்ற பூமியில் ஆண்ட அரசர்கள் தம் அகங்காரம் அடங்கி வந்து உன் அரியணையில் கீழ் கூட்டமாக கூடியிருப்பதை போல. எல்லா ராஜாக்கன்மாரும் ரொம்ப ஹெட் வெயிட்டாக இருப்பாங்கல்ல, அவங்களாம் அதெல்லாம் விட்டு உன்னோட அரியணை பக்கத்தில் வந்து நிற்கிறா போல நாங்களும் வந்து கூடியுள்ளோம். கிங்கிணி என்ற அணியின் பாதி திறந்தும் பாதி மூடியும் உள்ள வாயை போன்ற, கிங்கிணி மணி அடிக்கும் இல்லையா, கிணி கிணின்னு, அது மாதிரி இருக்கிற மணியை போல பாதி திறந்தும் பாதி மூடியும் இருக்கிறது உன்னோட வாய். செந்தாமரை ஒத்த சிவந்த திருவிழிகள் சிறிது சிறிதாக எம்மேல் விழமாட்டாதோ, நீ கண்ணை திறந்து எங்களை பார்க்க மாட்டாயா கிருஷ்ணா அப்படின்னு குட்டி கிருஷ்ணன் கேட்குறாங்க. திங்களும் கதிரவனும் தோன்றியதை போல் அழகிய திருக்கண் இரண்டாலும் எங்களை பார்த்தருள்வாயானால் என் மீது உள்ள பாபங்கள் நீங்கிவிடும். நீங்க சுவாமி ஸ்ரீகிருஷ்ணனை பார்த்து பெருமாளை பார்த்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து திருக்கண் பார்த்து எங்களை ஒரு தடவை பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாபமெல்லாம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? இப்போ நம்ம இதை சேர்த்து சொல்லலாமா?
Yes, Guruji.
அங்கண்மார் ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழ் சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போலே அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழுந்தேலோர் எம்பாவாய். ஓகேவா? ஈஸியா இருக்கா இன்னைக்கு?
Okay Guruji.
பாக்கியம் வந்து நாளைக்கு எடுக்கலாம். Okay, bye. Ram Ram.
Ram Ram Guruji.